வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடையும் பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். நல்லவர்கள் நல்லவர்களாக மட்டும் நடந்தால் வாழ்வு சிறப்பாக இருக்கும். நல்லவர்கள் அம்மனநிலையை கடந்து ஸ்ரீ அன்னை கோட்பாடுகளை ஏற்று வாழ்க்கையை நடத்த முயன்றால் அவர்கள் வாழ்க்கையில் விரும்பக்கூடியது என ஒன்றுமே இருக்காது. ஏன்னா எல்லாமே ஸ்ரீ அன்னை நடத்தி கொடுப்பாங்க. உண்மையிலே பார்த்திங்கன்னா ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் ஒவ்வொரு பிரார்த்தனையாக நம்ம வச்சு பிரார்த்தனை பண்ணும்போது நம்ம வேண்டுறதுக்கு ஒன்றுமே இருக்காது. ஏன்னா அத்தனையுமே பனி போல் விலகிடும். வேண்டதுக்கு எதுவுமே இல்லையே என்று ஒரு காலகட்டத்தில் அன்பர்கள் கண்டிப்பாக நினைப்பாங்க. என்னோட வாழ்க்கையிலும் அந்த மாதிரி நான் நினைச்சது உண்டு. அது மட்டும் இல்லை, நமக்கு கஷ்டன்றது வரும் போகும், வரும் போகும். வாழ்க்கை என்றாலே கஷ்டங்கள் இருக்கதான் செய்யும். நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும், மகிழ்ச்சியும் இருக்கும், துன்பமும் இருக்கும். ஆனால் எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை வழிபடுற அன்பர்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் பனி போல அப்படியே விலகுவதை நாம் உணர முடியும். அதுதான் ஒரு காலகட்டத்தில் நமக்கு வேண்டதுக்கு ஒன்றுமே இருக்காது. அந்த அளவுக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அருள் நமக்கு கிடைக்கும். உண்மையான நிகழ்வுகள் நான் நிறையா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் பதிவுகளில் பதிவிட்டு இருக்கிறேன். அன்பர்களுக்கு தான் தெரியும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரால் எத்தனையோ பலன்கள் அவங்க அடைந்திருப்பார்கள். எல்லாம் ஒரு விஷயத்தையும் அவங்க திருப்பாதங்களை முன்ன நம்ம ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நிறுத்தி நாம் சமர்ப்பணம் செய்து வந்தால் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே விலகிவிடும். நானும் எனக்கு இருந்த சில கடன்களை ஒரு பேப்பரில் எழுதி ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்த திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்து விட்டேன். பெரும் தொகை சமீபத்தில் தான் நான் அடைத்தேன். அது மாதிரி எழுதி வச்சு ஒரு ஆண்டு காலம் எனக்கு ஆனது. ஆனால் நம்பிக்கை இழக்காமல் தொடர்ந்து என் பிரார்த்தனையை சமர்ப்பணம் செய்து வந்தேன். எனக்கு இன்னாருக்கு இந்த தொகை நான் கொடுக்க வேண்டி இருக்கின்றது, அந்த தொகை அடைய அருள் புரிங்கம்மா, அதற்குரிய வழியை காண்பீங்க அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தேன். நான் எழுதிய கடன் ஒவ்வொன்றாக அடைந்தது. கடைசியாக 2 தான் இருந்தது. அதில் ஒன்று இப்போ சமீபத்தில் அடைத்து விட்டேன். ஒன்று சின்ன ஓரளவுக்கு சின்ன தொகை தான், அதை அடைக்க பிரார்த்தனை செய்து வந்தேன்.
அந்த தொகை யாருக்கு நான் கொடுக்கணுன்னா என்னுடைய சகோதரிக்கே தான், அவங்களிடம் வாங்கியது தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சகோதரி வந்து அதை அன்பளிப்பாக நீ வைத்துக்கொள், நீ வந்து அதை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு என்று அவங்க சொல்லிட்டாங்க. நான் எவ்வளோ வற்புறுத்தினேன். அவங்க வந்து வேண்டாம், எனக்கு உனக்காக நான் வந்து கொடுக்கல, உன்னுடைய மகனுக்காக நான் அதை செய்கிறேன் என்று அவங்க வந்து வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். இப்படிதான் ஸ்ரீ அன்னையின் அற்புதங்கள் சொல்லவே முடியாது. இப்போ வந்து வெற்றிடமாக போய்விட்டது நான் எழுதிய அந்த பேப்பர் எல்லாமே அடைந்து விட்டது. இப்படி தான் நிறைய அன்பர்கள் வந்து கவலைப்பட்டு நிறைய முன்னாடி கமெண்ட்லாம் போட்டிருந்தீங்க. அவங்க வந்து விரக்தி கூட அடைஞ்சிருக்கலாம், நமக்கு வந்து அந்த கை கூடலையேன்ட்டு. உண்மையிலே சொல்கிறேன், நம்பிக்கையோடு நீங்கள் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் மீது முழு நம்பிக்கை கொண்டு நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்தால் கண்டிப்பாக உங்கள் கடனும் நிச்சயமாக அடையும். வரவேண்டிய பாக்கியம் அப்பொழுதுதான் வரும் என்பதை இந்த வீடியோ பதிவில் நான் பதிவிட்டுக் கொள்கின்றேன். ஏன்னா அவங்களோட அற்புதங்கள் வந்து என் வாழ்க்கையில் வந்து நிறைய ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நடத்தி கொடுத்துருக்காங்க. என் மகனுடைய திருமணம், மகளுடைய திருமணம், பொருளாதார நிலை எல்லாமே உயர்த்தி கொடுத்துருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் உறவுகளால் எவ்வளவோ வந்து ஏளனமாக பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்த நான் தலை நிமிர்ந்து வாழும் அளவுக்கு என்ன ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் உயர்த்தி இருக்காங்க. எப்பவுமே நம்மளை கைவிட மாட்டாங்க. அதுதான் வந்து நிச்சயம். என்னுடைய கோடான கோடி நன்றியை நான் வந்து இந்த பதிவில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு பிரார்த்தனை எனக்கு இருக்கின்றது. அதை வந்து நான் பிரார்த்தனை செய்து கொண்டு இருக்கின்றேன். கண்டிப்பாக அது நடந்ததும் உங்களுக்கு நிச்சயமாக வீடியோவாக பதிவிடுறேன். இப்போ வந்து தன் துறையில், நம் ஊரில், மாநிலத்தில், இந்தியாவில் முன்னோடிகளுடைய வரிசைக்கு வருவார். எந்த துறையிலும் எந்த அளவுக்கும் உயர முயன்றாலும் பலிக்கும். யாரு? நல்லவர்களாக இருந்து ஸ்ரீ அன்னையின் வழிமுறைகளை ஏற்றவருக்கு. வாழ்க்கை பலனை எதிர்பாராமல் ஆன்மீக பலனை நாடினான். நீ எதை ஆர்வமாக நினைக்கிறாயோ நீ அதாக மாறி விடுவாய் என்பதே கீதை. அப்படியெனில் நாம் இன்று எப்படி இருக்கின்றோமோ அப்படி இருக்க இதற்கு முன் நாம் ஆர்வமாக நினைத்ததாக அர்த்தம். இது கீதை. இதுவே பூரணயோக தத்துவம். ஊன்றி பார்த்தால் நாம் இன்றுள்ள நிலை, வியாதி, தரித்திரம், சிக்கல், வேதனை நாம் நெடுநாளாக விரும்பியது என்று தெரியும். சிலவங்களுக்கு வந்து நோய் இல்லைன்னா கூட எனக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது, தலை வலிக்குது, வயிறு வலிக்குது, எனக்கு ஒரு வழியாக மயக்கமாக வருதோ, அந்த எண்ணங்கள் தான் நோய்.
நாம் வந்து அந்த மாதிரி இருந்தால் கூட அதை உதறி தள்ளிவிட்டு தலைவலிக்கு தான் ஒரு தைலத்தை தேய்ச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம வேலையை பார்த்து கொண்டே இருக்கிறது தான். கால் வலிக்கு தான் தைலத்தை தேய்ச்சிட்டு அதை மறந்து விடுங்க. மதர்கிட்ட சொல்லுங்கள், அம்மா எனக்கு கை வலி கால் வலி ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, இன்றைய தினம் வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், புத்துணர்வோடு இருக்கணும், என் உடம்புல தெம்பு கொடுங்க, நான் இன்றைய பணிகளை நான் வந்து ரொம்ப ஆர்வத்துடன் நான் செய்யணும், என் உடம்பு களைப்பாக இருக்கக்கூடாது, புத்துணர்ச்சியை கொடுங்க. நம்ம பிரார்த்தனை செஞ்சு அன்றைய தினத்தை வந்து அவங்க திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்து போன தினம் வந்து நன்றிம்மா, நேற்றைய தினம் சிறப்பாக எனக்கு போனது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணணும். இன்றைய தினம் சிறப்பாக போக எனக்கு வந்து நீங்கள் தான் வழி நடத்தி நடத்தணுமா அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்யுங்க. அன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் என்பதை நீங்கள் உணரலாம். குடும்ப சண்டை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, இதெல்லாம் கூட ஸ்ரீ அன்னையிடம் நீங்கள் பிரார்த்தனை செய்து வந்தால் கண்டிப்பாக நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். எரிமலையாக வெடிக்கும் கணவர்கள் வந்து அமைதியாக மாறிடுவாங்க. அவங்க ஆண்கள் வந்து எரிமலையாக இருப்பாங்க, மனைவியை திட்டுக்கொண்டே இருப்பார்கள். அந்த மாதிரி குணம் வந்து அதற்கு எதிர்மறையாக நம்ம பேசும் பொழுது பிரச்சனைகள் எழும். அதை தடுக்கணும் என்றால் நாம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் பிரார்த்தனையை வைத்து பிரார்த்தித்து அமைதியாக யார் என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்காமல் நம்ம அமைதியாக இருந்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மை எதிரியாக நினச்சவங்க வந்து மாறி நம்மிடம் அன்பு செலுத்துவார்கள். அந்த நிலைக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் மாற்றி விடுவார்கள். இதுதான் உண்மை. எலெக்ஷனில் தோற்றால் நம் ஆழ்ந்த மனம் தோல்விக்காக ஏங்கியது என பொருள். எலெக்ஷனில் நிற்கிறோம், அப்போ வந்து நம்ம தோப்போமா ஜெயிப்போமா, தோப்போமா ஜெயிப்போமான்று நிற்பவர்கள் அனைவருக்குமே ஒரு பயம் இருக்கும். அது சிலவங்களுக்கு வந்து நம்ம ஜெயிச்சு வந்துடுவோம் எப்படியாவது அப்படின்னு அவங்க பாசிட்டிவாக நினச்சா கண்டிப்பாக அவங்க ஜெயிப்பாங்க. இரு மனசோடு இருக்கிறவங்க கண்டிப்பாக தோப்பாங்க. அப்படி மனதுள் பொறி தட்டினால் சனத்தில் தளர்ந்து போன உடல் வீறு கொண்டெழும். பெரும் பணம் வேண்டும் என்பதை அப்படி மனம் புரிந்து கொண்டால் உடனே ஓரிரு வாரத்தில் கையில் பணமாக வரும். ஸ்ரீ அன்னை இமயமலையை பாண்டியில் கண்டார். கப்பல் புறப்பட்டது, ஓங்காரம் ஆயிற்று. உயிர் போகும் தருணத்தில் நமக்கு செய்தி வந்தால் உயிர் பிழைக்கும். இந்த சக்தியையும் தோற்கடிப்பது மனிதனுடைய குதர்க்கம். நம் மனம் எங்கிருக்கிறது என அறிய முடியாது, எந்த திசையில் போகிறது என அறிய முடியாது, பேச முடியாது, நினைக்க முடியாது. அதே போல் குட்வில் நல்லெண்ணம் நினைவாக எழுந்தால் பெரிய நல்ல விஷயம் நடக்கும்.
யாருக்கு என்ன சக்தி பவர் உண்டு என அறிய முடியாது. பேசாமல் இருப்பது கடினம், பேசுவது தவறு. எப்படி போவது? இங்கெல்லாம் பாசம் உறவு செயல்படும். முடிந்த ஆயுளை நீட்டும், 50 வருஷமும் நீட்டும். ஸ்ரீ அன்னை ஒரு சக்தி, பெரிய சக்தி, பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய சக்தி. அதுபோல உலகில் இல்லை. ஆணவம் போனால் ஃபோர்ஸ் செயல்படும். அல்ப மனம் மாற வேண்டும். அன்றாட வாழ்க்கையில் இதை சோதனை செய்தால் நாம் பாதியில் விட்டு விடுவது தெரியும். அன்றாட விஷயங்களில் ஒன்று பலித்தால் 8 வருஷமாக விற்க முடியாத சொத்து கூட விலை போகும். அதுபோன்று ஒரு காரியம் முடிந்தால் அன்றாட வாழ்வில் அர்த்தமற்றதையும் அப்படி செய்ய வேண்டும். ராகு காலம் என்ன செய்யும்? ராகு காலத்தில் சவால் விட்டால் அது தண்டிக்கும். மே மாதம் மழை பெய்து நெல் நனைந்தது. பேசியவருக்கு ஜுரம் வந்தது. PhD படிப்பு எடுத்து 15 வருஷம் அன்பர்களை சந்தித்தவர்கள் ஸ்ரீ அன்னையை நம்பவில்லை என்பது நம் அனுபவம். வியாபாரி 70,000 ரூபாய்க்கு கேட்கும் சரக்கை நம்மவர் 65 ரூபாய்க்கு விற்கிறார் எனில் ஸ்ரீ அன்னை எப்படி பலிப்பார்? காப்பி போடுவதை அப்படி அன்னைக்குரிய முறையில் போட்டால் அந்த காப்பியை சாப்பிட்ட அன்று கவர்னர் வீட்டுக்கு வருவார். எல்லா காரியங்களும் அப்படி ஒரு நாள் அப்படி எடுத்தால் தவறாமல் பலிக்கும். நாம் அறிந்த வாழ்வுக்கு ஸ்ரீ அன்னை உள்ள தூரம் குதிரை சவாரிக்கும் காருக்கும் உள்ள தூரம். மனித நல்லெண்ணம் லேசானது. எனினும் அந்த நல்லெண்ணத்திற்கு சக்தி அதிகம். நாம் ஸ்ரீ அன்னை கூறுவதை நம்புவதில்லை. ஸ்ரீ அன்னை மற்றவர் மூலம் நம் காரியத்தை முடிக்கிறார். அமெரிக்காவில் ஆபரேஷன் செய்து கொண்ட ஆசிரம டாக்டர் ஆசிரம நர்ஸ் தேவலாம் என்றார். நாம் எந்த இடத்தில் பழைய பழக்கத்திற்கு போகிறோம் என்பதை காண்பது முக்கியம். அங்கு மாறுவது கண்டிப்பாக அவசியம் என்று சொல்லப்படுகிறது. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவு.